இந்த நீட் தேர்வுக்கு விலக்கு வேண்டும் என்று கடைசி நிமிடம் வரை போராடிய ஆட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மா அரசு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டிய நிலை வந்தது. ஆனால் கடந்த தேர்தலில் ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வை ஒழிப்போம் என்று தே பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து இன்றைக்கு மூன்றரை ஆண்டுகளாகியும் நீட் தேர்வுக்கு எந்த தீர்வும் காணாமல் மக்களை ஏமாற்றி இருக்கிற அரசு இந்த திமுக அரசு. ஆனால் அண்ணன் edapadiyar அவர்கள் வெறும் வார்த்தை ஜாலங்கள் இல்லாமல் அப்ப நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்தால் அதுக்கு மாற்று வழி என்ன என்று சொல்லி அவருடைய சிந்தனையில் உதித்த அருமையான திட்டம்தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு. இன்றைக்கு மருத்துவ கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில இந்த ஆண்டு மட்டும் நானூத்தி எண்பத்தி ஆறு மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்கின்ற நிலை அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக கிராமப்புறங்களிலே சாதாரண கூலி தொழிலாளருடைய மகனும் மகனோ மகளோ மருத்துவக் கல்லூரிக்கு செல்லலாம் என்ற அற்புதம் இன்றைக்கு தமிழகத்தில் எந்த வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்திலே அடைந்திருக்கிறது என்றால் அத்தனை பெருமையும் அண்ணன் edapadiyar சார். அந்த வகையில தான் நமது தொகுதி கயத்தார் வீரபாண்டியன் பட்டணம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அரசு மேல்நிலைப் பள்ளியில அதிமுகத்தை சேர்ந்த மாணவி பேச்சியம்மாள் என்பவர், அவர் தந்தை சாதாரணமாக கட்டிடத் தொழிலாளி கட்டிடத் தொழிலாளியுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அன்றாடம் கூலி வேலைக்கு செல்கின்ற ஐயாசாமி ஈஸ்வரி தம்பதியினுடைய மகள் பேச்சியம்மாள் என்பவருக்கு ஸ்ரீகுமரன் மருத்துவக் கல்லூரியில chennai யிலே இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது என்று சொன்னால் இது பெரிய ஒரு வரப்பிரசாதம் தமிழகத்தில் முதலமைச்சர் இந்த மாணவர்கள் என்பதை இன்றைக்கு இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
ஓகே, இப்போ விஜய் பாடல்ல வந்து ஆஹ், அண்ணா எம்ஜிஆரை பத்தி பாடல் வரி வந்திருக்கு. இது வந்து திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு சூழ்நிலையா இல்ல அதிமுக இணைக்கான ஒரு சூழ்நிலை?
இல்ல, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சொல்லாமல் தமிழகத்திலே எந்த அந்த இரண்டு தலைவர்களுடைய பெயரை உச்சரிக்காமல் யாரும் அரசியலை செய்ய முடியாது என்பதைத்தான் இது காட்டுகின்றது. அது புதிதாக புதிதாக அரசியல் கட்சி துவங்குபவர்கள் சினிமா துறையிலிருந்து வந்தாலும் சரி, எந்த துறையிலிருந்து வந்தாலும் சரி, அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் உச்சரிக்காமல் தமிழகத்திலே அரசியல் இல்லை என்பதை இந்த நிகழ்வு காட்டுகின்றது.
எடப்பாடி எடப்பாடியை வந்து அண்ணாமலை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இல்ல, எடப்பாடி வந்து உண்மை யதார்த்தத்தை சொல்லியிருக்காரு. அவர் திடீர்னு அரசியல் வந்தவர், கடுமையான வார்த்தைகள் அல்ல. ஆனா அண்ணாமலை தான் மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார் தவிர அரசியல் நாகரிகத்தோடு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் edapadiyar அவர்கள் மிக சரியாக அரசியல் இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அரசியலுக்கு வந்தவர். அதுக்கு முன்பாக காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், மரியாதைக்குரியவர். ஏன்னு சொன்னால் அவருக்கு அண்ணாமலை என்ற தனிநபருக்கு நான் மரியாதை கொடுத்தோட்டா கூட அவருடைய கல்வி தகுதி, அவருடைய தகுதி ஒரு ஐபிஎஸ் ஆக அங்கே பணிபுரிந்திருக்கின்றார். அதற்காக நாங்கள் மரியாதை கொடுக்க தவறுவதில்லை. ஆனால் அவர் தரம் தாழ்ந்து தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டு அண்ணன் எடப்பாடியுடைய பேட்டியை இன்றைக்கு பாருங்கள், அண்ணாமலை பேட்டியை பாருங்கள், ஒப்பிட்டு பார்த்தாலே உங்களுக்கு யாருக்கு தகுதி என்ன என்பது நாட்டு மக்களுக்கு அப்பட்டமாக தெரியும். இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தீர்க்க தரிசனமாக அரசியலமைப்பு என்ற படத்திலே சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தை நல்லா எண்ணி பாருடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சின்னு சொன்னார். இது தீர்க்க தரிசனமாக இப்படிப்பட்டவர்கள்லாம் பின்னாலே அரசியலுக்கு வருவார்கள் என்று கருதிதான் இந்த பாடலை மிக பொருத்தமாக கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடி வைத்திருக்கின்றார். ஏன்னு சொன்னா இவர் அவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப பேச்சில முயற்சி இல்லை, நாகரிகம் இல்லை, வயதுக்கு தக்கவாறு பண்பு பண்பாடும் இல்லை. அவர் இந்த கூவாத்தூர்ல நடந்த சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார். கூவாத்தூர்ல என்ன நடந்தது? கூவாத்தூர்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்த எங்களுடைய காவல் தெய்வமாக இருந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மறைந்து விடுகிறார். அவர் மறைந்த பிறகு அரசியல் சூழ்நிலைகள் காரணமாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரே இடத்துல இருக்க வேண்டும். ஒரு எம்எல்ஏ தங்கி விடுதி இருந்தால் கூட அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். பல பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே ஒரே இடத்துல அவர்கள் தங்க வைக்கப்பட வேண்டும், தங்க வேண்டும் ஒரு அரசு அமைகின்ற வரை நாங்கள் யாரையும் விலைக்கு வாங்கல. அண்ணாமலை சொன்ன மாதிரி அண்ணாமலையுடைய கட்சி பிஜேபியுடைய வரலாறு சொன்னா நாரி போக முடியும். ஏன்னா வட மாநிலத்துல அன்னைக்கு மராட்டியத்துல மகாராஷ்டிரால அவருடைய கூட்டணியா இருக்கின்ற சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரேவை கவிழ்த்து விட்டு அங்கேயே கட்சியை உடைத்து ஏக்நாத் சிண்டே என்பவர்களை முதலமைச்சராக்கினார். அதுக்கு பிறகு மத்திய பிரதேசத்துல கமல்நாத் என்பவர் முதலமைச்சராகிறார் காங்கிரஸ். அவரை கவிழ்த்து விட்டு பிஜேபி மற்ற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி, இந்த விலைக்கு வாங்கி பேரம் பேசுற குதிரை பேரம் பேசுறதுலாம் பிஜேபி ஆளுகின்ற பிஜேபி ஆட்சி பிடி பிடித்த மாநிலங்களில் தான் நடந்ததை தவிர அப்படிப்பட்ட நிகழ்வு இங்க ஒரு சம்பவம் ஒரு எம்எல்ஏ கூட நாங்கள் விலைக்கு வாங்கவில்லை. நாங்களும் மெஜாரிட்டியாக இருக்கின்றோம். யார் காலிலும் விழுந்து பதவி வாங்க வேண்டிய அவசியம் அதிமுக யாருக்கும் இல்லை. ஏன்னு சொன்னால் அன்னைக்கு அண்ணன் edapadiyar அவர்களுக்கு நூத்தி பதினெட்டு அந்த அடிப்படை அடிச்சுவடு கூட தெரியவில்லை அண்ணாமலை. ஒரு கட்சி மெஜாரிட்டி வேண்டும் என்றால் தேர்தல் பொது தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் கூட நூத்தி பதினெட்டு இடங்கள் யார் வெற்றி பெற்று பெறுகிறார்களோ நூத்தி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் அந்த கட்சி பெரும்பான்மை கட்சி. அதை கவர்னர் ஆளுநர் உடனடியாக பதவி ஏற்பதாக அழைப்பார், அழைப்பு விடுவார். அதே போல ஒரு இதே போல பிரச்சனை அம்மா மறைந்த பிறகு ஒரு பிரச்சனை என்று வந்தால் ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியில் உள்ள நூத்தி பதினெட்டு பேர் நாங்கள் யாரை ஆதரிக்கிறோமோ அவர்தான் முதலமைச்சர். அந்த வகையில நாங்கள் நூத்தி இருபத்தி நாலு பேர் ஒன்றாக ஒரே இடத்துல இருந்து அண்ணன் எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்தோம். இதுல அவர் யார் காலில் விழுந்து பதவி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு அம்மாவுக்கு மறைந்த பிறகு அம்மாவுக்கு நிழலாக அன்றைக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலம் அம்மாவோடு இருந்த திருமதி சசிகலா அவர்கள் உடனாக இருந்தார்கள். அம்மாவின் மறைவு எங்களுக்கு பெரிய தாக்கத்தை, இன்றைக்கு பேர் அதிர்ச்சியை மீள முடியாத துயரத்தில் நாங்கள் இருந்தோம். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அன்றைக்கு அமைச்சர்களாக நாங்கள் எங்களை போன்ற அமைச்சர்கள் மட்டுமல்ல, அடிமட்ட தொண்டன் வரை தன்னுடைய குடும்பத்திலே ஒரு தாயை இழந்தது போல ஒரு பெரிய துக்கமான துயரமான சம்பவத்தில் இருந்தோம். அந்த நேரத்திலே அம்மாவோடு நிழலாக இருந்த அன்றைக்கு இந்த அம்மா அவர்கள் எங்களோடு எங்களுக்கு ஆதரவாக அங்கே வந்து தங்கியிருந்தாரே தவிர மற்றபடி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பது யார் என்று சொன்னால் எங்களை போல நான் அமைச்சராக இருந்தாலும் இந்த மாவட்டத்தில் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் சமூகநாதன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இப்படி சட்டமன்ற உறுப்பினர்களாக தமிழகத்தில் உள்ள நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர், நூத்தி பதினேழுக்கு அதிகமாக ஒரு இடம் வந்தால் போதும். ஆக அதை விட அதிகமாக நாங்கள் ஆறு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் கையெழுத்திட்டால்தான், அதனால்தான் அன்னைக்கு ஆளுநர் அதை ஏற்றுக்கொண்டார். அன்னைக்கு வித்யாசாகர் ஆளுநராக இந்த இதுதான் நடைமுறையை தவிர பிஜேபி வட மாநிலங்களில் செஞ்சது போல இன்றைக்கு கூட கர்நாடகத்தில் இருக்கின்ற ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு பிஜேபி அங்கே உள்ள பிஜேபி அங்கே உள்ள எம்எல்ஏக்களுக்கு நூறு கோடி வரை விலை பேசுவதாக நேற்றைய தினம் கூட பத்திரிகை செய்தி ஊடகத்தில் செய்திகள் வருகின்றது. இப்படி கேவலமான அடிமட்டமான அரசியலை செய்கிறது பிஜேபி தான். இதையெல்லாம் விட்டு கூவாத்துல என்ன நடந்தது என்பதை, என்ன கூவாத்துல நடந்ததை பற்றி நான் சொல்ல வந்து சொல்லுகின்றேன். என்ன சொல்ல முடிந்தது அவரால்? ஏதோ எம்எல்ஏக்கள் விலை பேசப்பட்டார்கள், எந்த எம்எல்ஏ விலை பேசப்பட்டார்கள்? நாங்கள் ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள், இரட்டையில. இன்னும் சொல்ல போனால் அம்மா அவர்கள் தமிழகத்தில யாருடைய கூட்டணியும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கெல்லாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் நூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றோம். யாருடைய கூட்டணி இல்லாமல் தன்னந்தனியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒரே சின்னம் இரட்டை இலை சின்னத்தை நிறுத்தி வெற்றி பெற்ற பெருமைக்குரிய கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பெருமைக்குரிய தலைவி புரட்சி தலைவி. அதிலே வெற்றி பெற்றவர்கள் ஒரே சின்னத்தில் நாங்கள் வெற்றி பெற்றவர்கள். நாங்கள் மெஜாரிட்டியை நிரூபித்த காரணத்தால் எடப்பாடி அன்றைக்கு edapadiyar அவர்கள் முதலமைச்சர். அன்றைக்கு நாங்கள் யாரை சட்டமன்ற உறுப்பினர் கூடி யாரை சொல்லியிருந்தாலும் அவர்தான் முதலமைச்சர். அந்த அடிப்படையில தான் ஆனால் எடப்பாடியாரை நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோமே தவிர அவரை தேர்ந்தெடுத்தது முழுக்க முழுக்க தேர்தலில் எங்களை போல என்னை போல வெற்றி பெற்ற நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் கையெழுத்து தான் அவரை முதலமைச்சராக்கியது தவிர வேற யாரும் முதலமைச்சராக்கவில்லை. யாருடைய காலிலும் அவர் விழ வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு யதார்த்த ரீதியாக ஒரு புரட்சி தலைவி அந்த அம்மாவை இழந்த இழந்த நேரத்தில், துக்கமாக இருந்த நேரத்தில், நாங்கள் துயரமாக இருந்த நேரத்தில் அந்த அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்த அன்றைக்கு திருமதி சசிகலா அவர்கள் எங்களோடு இருந்த காரணத்தினால் இந்த அம்மா நிலையில அவரிடம் ஆசி வாங்குகின்ற நேரத்தில் ஆசி வாங்கப்பட்டதே தவிர அதுல வந்து அரசியல் இல்லை. அப்படி பதவி வாங்க வேண்டிய அவசியமும் எழவில்லை. இதை கூட புரிந்து கொள்ளாமல் இதைத்தான் புரட்சி தலைவர் பாடிய பாடல்ல ஆளும் வளர்ந்த ஆளும் வளரணும் அறிவும் வளரணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அரசியல்ல அனுபவ அறிவு வேண்டும். இன்னைக்கு அந்த சம்பவம் கோவாத்தூர்ல நாங்கள் ஒன்று ஒட்டு மொத்தமாக இருந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் இவர் அரசியலுக்கே வரவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இது நடந்த சம்பவம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாறாம் தேதி தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்றார். அந்த பொறுப்பேற்றதுல என்ன முறைகேடு நடந்தது? எந்த எம்எல்ஏக்கள் நாங்கள் விலைக்கு வாங்கணும்? ஒரு எம்எல்ஏ கூட விலைக்கு வாங்கப்படவில்லையா? நாங்கள் இரட்டை சின்னத்துல எங்கள் கட்சியில வெற்றி பெற்ற உறுப்பினர்களாக சேர்ந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தோம். இதுல என்ன தப்பு நடந்திருக்கு? தவறு நடந்திருக்கு? என்ன அசிங்கம் நடந்திருக்கு? உங்க அசிங்கம் பூரா உங்க வட மாநிலத்தில் நீங்கள் தான் அசிங்க அசிங்கமான அரசியலை செய்து ஆட்சியை கவிழ்த்து பேரம் பேசி குதிரை பேரம் பேசி, உதாரணத்துக்கு நான் ரெண்டு மூணு மாநிலத்தை சொல்லியிருக்கேன். பல மாநிலங்களில் அவர்கள் செய்த கேலி கூத்தெல்லாம் அரசியலே கேலி கூத்தாக்குகின்ற கட்சி இன்றைக்கு பாஜக இந்தியா முழுவதும்.
அதாவது தமிழகத்தில் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. ஆனா நடிகர்கள் வந்து இன்னைக்கு திமுக அரசை புகழ்ந்து பாடுறாங்க. இதை பற்றி உங்க பார்வை என்ன?
அதைத்தான் இன்னைக்கு திமுக சேர்ந்த ஒரு மூத்த அமைச்சரே பதில் சொல்லியிருக்கார். ஒரு அமைச்சர், ஒரு நடிகர் வந்து திமுக ஆட்சியிலேயே திமுக பற்றி ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா என்றால் புத்தகத்தை பற்றி, அந்த புத்தகம் எழுதியதை பற்றியோ அல்லது புத்தகத்தில் எழுதப்பட்டவரை பற்றி பாராட்டி பேசினால் தப்பில்லை. ஆனால் அவர் அதையும் தாண்டி அந்த கட்சியையும் இந்த கட்சியை வழிநடத்துகின்ற முதலமைச்சரை பற்றி பாராட்டி புகழ்ந்து அதனால் வருகின்ற இடத்துக்கு தகுந்தவாறு பேச வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். இதில் உள்நோக்கம் பெருசாக இருப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் கூட அதை சர்ச்சைக்குரிய பேச்சாக வந்து இன்றைக்கு மூத்த அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் அவர்களே அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அப்ப அது அந்த கருத்து திமுக அவர்களே ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாக இருக்கின்றது என்பதுதான் இன்றைக்கு நேசமான உண்மை.
கடந்த கால ஆட்சியை காட்டினோம் இந்த ஆண்டு திமுக ஆட்சியில் அறநிலைத்துறையினுடைய ஆட்சி, அதாவது பொறுப்புகள் செயல்பாடுகள் வந்து திமுக அரசின் பொற்கால ஆட்சின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்றாங்க. எப்படி
உதயநிதிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதிமுக ஆட்சியில அறநிலைத்துறையில என்னென்ன திட்டங்கள் நடைபெற்றது என்பது ஒரே உதயநிதி அன்னைக்கு சினிமா நடிகராக இருந்தார், கலைத்துறையிலே ஒரு நடிகராக இருந்தார் தவிர அரசியலில் அவர் கால் பதிக்கவில்லை. தனி திரு இன்றைக்கு பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாடு என்று ஏதோ ஒரு மாநாடு நடந்தது, முருகன் மாநாட்டு நடந்தது.
முருகன் மாநாடு.
இதே முருகனுக்கு என்ன தமிழ் தமிழ் தெரியுமா, ஆங்கிலம் தெரியுமா எல்லாம் என்று விமர்சித்தவர்கள் இவர்கள். ராமர் அண்ணன் இன்ஜினியரா என்று சேது சமுத்திர திட்டம் வருகின்ற ராமர் அண்ணன் இன்ஜினியரா, கட்டட வல்லுநரா, பாலம் அமைப்பதற்கு என்றெல்லாம் விமர்சித்து விட்டு, அதாவது இரட்டை நிலைப்பாடு என்பது திமுகவுக்கு மிக பொருந்தும். எதிர்கட்சியாக இருந்தால் ஒன்றை பேசுவார்கள், ஆளுங்கட்சியாக இருந்தால் அவங்க நிலைப்பாட்டை மாற்றுவார்கள். அதுதான் இன்றைக்கு அறநிலைத்துறையிலேயும் அவர்கள் நிலைப்பாடு இரட்டை நிலைப்பாடு என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றது. அறநிலையத்துறையை பொறுத்தவரை அறநிலையத்துறையை அறநிலையமாக அறமாக வளர்த்தவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். இன்னைக்கு அறநிலைத்துறையவே ஒரு கேலி கூத்தாக, ஒரு மாநாடாக, மாநாட்டெல்லாம் அந்த மாநாட்டிலே யார் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள்? முத்தமிழ் முருகன் மாநாடுனா உலகத்திலே உள்ள அத்தனை பேரும் முருக பக்தர்கள் இருக்கின்றார்கள். யாராவது வெளிநாட்டில் இருந்தாலும் இன்றைக்கு நம்ம நமது மாவட்டத்தில் கந்த சஷ்டி விழா நடக்கின்றது. அங்கே பார்த்தா மலேசியா, இலங்கை போன்ற வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் எல்லாம் அங்கே வந்து அந்த விழாவில் கலந்து கொண்ட நிலை இருக்கின்றது. அதே போல உலகமெங்கும் முருக பக்தர்கள் யாராவது அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சுய விளம்பரத்திற்காக நடத்தப்பட்ட அந்த மாநாடு, கடவுளை ஏமாற்றுகின்ற மாநாடு. இன்னும் சொல்ல போனால் கடவுள் இதுவரை திமுக ஆட்சியில மக்களைத்தான் ஏமாற்றி வந்தார்கள், இப்பொழுது கடவுளை ஏமாற்ற முற்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த மாநாட்டின் மூலமாக கிடைக்கப்பட்ட செய்தி. இனிமேல் கடவுள் தண்டனை இந்த ஆட்சிக்கு கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.